கலை சார், போதைப்பொருள் கடத்தல் வழக்குகளில் திமுகவினர் சிக்குனதை நம்ம வரிசையாக பார்த்தோம். இன்னைக்கு எண்ணூற்றி ஐம்பது காவல்துறை அதிகாரிகள் போதைப்பொருள் கடத்தல் கும்பலோட தொடர்பில் இருந்ததை உளவுத்துறை கண்டுபிடித்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன சார்?
இல்லை, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வர்மா கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு. அது காங்கிரஸ் அரசு அமைத்த ஒரு கமிஷன். அதில் குற்றங்களுக்கு யார் உடந்தையாக இருக்கிறார்கள் என்பது தான் அதில் ஆராயப்பட்ட விஷயம். அதில் அந்த கமிஷன் என்ன சொல்லிச்சுன்னா, மூன்று பேர் இணையாமல் எந்த குற்றமும் நடக்கிறது இல்லை.
ம்
ஒன்று இந்த சட்டத்துக்கு புறம்பான ரவுடிஸ் ரவுடிகள் அவங்களாம், இன்னொன்று வந்து காவல்துறை, இன்னொன்று வந்து ஆட்சியில் இருக்கிறவங்க. இப்போ இந்த எண்ணூற்றம்பது காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் வந்திருக்கு, ஆட்சியில் உள்ளவர்களுடைய பட்டியல் வரலை.
ம் இன்னும் என்ன வெளியில் வராமல் இருக்குன்றீங்க? ம்
அதாவது இந்த மூணு பேரும் ஒன்று சேராமல் எந்த குற்றமும் நடக்கிறது இல்லை என்பது வர்மா கமிஷனுடைய report.
ம்
Nexus between these three elements அப்படி ஓப் வெளிப்படையாக சொல்லப்பட்ட அந்த ரிப்போர்ட்டை இதுவரைக்கும் யாருமே மறுதளிக்கலை.
ம் ம்
அப்போ அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கள்ளக்குறிச்சி எடுத்துக்கோங்க, அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அதுக்கான பொறுப்பு இருக்குது, அதிகாரிகள் அதை கவனிக்கலை, உதாசீனப்படுத்த, கடமையை சரியாக செய்யவில்லை என்று. ஆனால் நமக்கு உண்மையான ரிப்போர்ட் என்ன வருது? அதிகாரிகளுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன.
ம்
அந்த அதிமுக எம்எல்ஏ, அந்த கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ சட்டமன்றத்திலேயே அதை கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் கொண்டு வரார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
ஆனால் அதை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அனு அந்த விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, அது அப்படியே தூக்கி எறியப்பட்டது.
ம் ம்
அன்னைக்கு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்கே கள்ளக்குறிச்சியில் அந்த கல்வராயன் மலையில் எங்கெங்கே அது உற்பத்தி ஆகிறது அந்த விஷயங்கள்லாம் வந்திருந்தால் தடுத்திருக்க முடியுமா இல்லையா?
அது செய்திருந்தால் மரணங்களை தடுத்திருக்கலாம். கலை சார், இப்போது கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும் இல்லை மரக்காணமாக இருக்கட்டும், அங்கே வந்து அதிகாரிகள் மீது மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ம்
அதே போல் இந்த விவகாரத்திலையும் போதைப்பொருள் விவகாரத்திலையும் அதிகாரிகள் மட்டுமே பலிகடா ஆக்கப்படுறாங்களான்னு?
அதுக்கு தான் உளவுத்துறை ரிப்போர்ட்டில் அவங்க பேர் எண்ணூற்றம்பது தான் வந்திருக்குது.
ம்
போதைப்பொருள் சர்வதேச கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கு.
இல்லை, இவர்களால் போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியலைங்கிறத அதிகாரிகள் மேலே பழி போடுறாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், கண்டிப்பாக அதிகாரிகளுக்கும் பங்கு இல்லாமல் இருக்குன்னு நான் சொல்லலை, இவர்களுக்கும் இருக்கிறது.
ம் ம்
இவர்கள் பங்களிப்பை மறைக்கிறார்கள்.
ம்
இவர்கள் தொடர்புகளை அறுத்துவிட்டு முழு பழியையும் அதிகாரிகள் மேலே போடுறதுக்கான முயற்சிகள் தான். இப்போ ஜாஃபர் சாதிக்குங்கிறவர் ஒரு சர்வதேச கடத்தல் மன்னன் இல்லையா?
ம்
அவரால் எப்படி இந்த ஆளும் குடும்பத்தோடு, உயர்மட்ட அதிகாரிகளோடு, உயர்மட்ட அமைச்சர்களோடு எப்படி இந்த குடும்பத்தில் உள்ளவர்களோடு எப்படி அவ்வளோ நெருக்கமாக அவரால் போக முடிஞ்சிச்சு?
எப்படி
உளவுத்துறை என்ன பண்ணிச்சு? இந்த உளவுத்துறை நம்ம தான் கேட்குறோம். இத்தனைக்கும் அவருக்கு வந்து சிறப்பு விருதுகளை தர்றாங்க. யார் தர்றது? டிஜிபி தர்றார், உயர் கால் காவல் அதிகாரி தர்றார்.
ம்.
ஏங்க அவர் ஏற்கனவே இப்போ இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே பல்வேறு வழக்குகளை கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாரு. குண்டர் சட்டத்தில் மூணு ரெண்டு வழக்குகளுக்கு மேலே போனால் குண்டர் சட்டத்தில் பிடிக்கலாம்.
ம்.
குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார் அதிமுக ஆட்சியில். அதெல்லாம் இவர் யாருக்குமே தெரியாமல் போச்சா?
ம்.
He was a history sheeter.
ம்.
அவர் ஒரு குற்றவாளி சட்டத்தின் முன்பு.
என்ன தெரிந்தே அவரை கட்சியில் சேர்த்து அவருடைய
எப்படி அவர் வந்து கட்சிக்குள்ளே போனாருங்க? இவ்வளோ நெருக்கமாக மேலிடத்தோட தொடர்புக்கு கிடைக்கிற வரைக்கும் எப்படி அவர் போக விட்டாங்க?
ம்.
அவருக்கு எப்படி பரிசுகள் கொடுத்தாங்க? அவர்கிட்ட சிசிடிவி கேமரா எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாரு, அதனால் அவருக்கு பரிசு கொடுத்தோன்னு சொன்னால்
இல்லை சார், ஒரு அரசுன்னு இருந்ததுன்னா அதை ஏமாத்துறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. அவங்க என்ன தெரிந்தே கட்சியில் சேர்த்து அவருடைய போதைப்பொருள் வியாபாரத்தை கண்டுக்காமல் இருந்தாங்களா என்ன?
ஏங்க அவர் அந்த மாதிரியான தவறுகளை செய்திருக்கிறார் ஏற்கனவே. அவர் செய்தது எங்கேயுமே பிடிபடாமல் போயிருந்தால் நீங்கள் சொல்லலாம். பல முறை பிடிபட்டு அவர் பிணையில் இருக்கிறார்.
ம்.
அதை நீங்கள் மறைக்கவே முடியாதுங்க.
ம்.
அது என்ன இப்போ போலீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்காதா?
ம்.
டிஜிபிக்கு கவனத்துக்கு வராதா?
ம்.
இப்போ அவர் போய் முதல்வரோட போய் நெருக்கமாக இருந்து புகைப்படம் எடுக்கிறாரு, இந்த நாளைய முதல்வரோடு புகைப்படம் எடுக்கிறாரு.
ம். சார், ஜாஃபர் சாதிக் மட்டுமா சார் ஃபோட்டோ எடுத்தார்?
ம்
இப்போ திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவர்களை பலரும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, நான் வந்து வேர்ல்டு கப் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி வந்தார், செஞ்சார்.
அவர் வந்து ஆமாம் பாரா ஒலிம்பிக் ஜெயிச்சேன்னு சொல்லி வாங்குறாரு. ஆமாம்,
ஆனால் காவல்துறை அதிகாரிகள் போதைப்பொருள் கும்பலோடு சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, தொடர்பில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறது எதை உணர்த்துதுன்னு நான் கேட்குறேன்.
இல்லை, காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவளுக்கு தெரிஞ்சே தான் ஜாஃபர் சாதிபு சாதிக்கு மேல்மட்டத்தோடு உறவு கொள்கிறாரு, தொடர்பு கொள்கிறாரு.
ம்.
அது நீங்கள் இந்த பாரா ஒலிம்பிக்கில் வந்த ஒருத்தர் ஏமாத்துனுங்க, அவருக்கு ஒன்றும் ஹிஸ்டரி கிடையாது.
ம்.
அவர் ஏதோ ஒரு ஃப்ளூக்காக பண்ணிட்டாருங்கிறது அவரை ரொம்ப சீரியஸாகவும் எடுத்துக்கிற மாட்டாங்கல்ல, பிறகுதான் தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஆனால் இவரை சீரியஸாக எடுத்துருந்துருக்கணும் இல்லைங்க.
ம்.
இவ்வளோ பெரிய போதைப் பொருள் சர்வதேச போகிற உதாரணமாக நீங்கள் ஒரு துறைமுகத்தில் வந்து இறங்குது, அதானியினுடைய துறைமுகம் மும்பையில், அங்கே வந்து தான் மொத்த மொத்தமாக இறங்குது.
ம்.
மத்திய அரசுக்கு தான் இதில் பொறுப்புன்னு சொல்கிறாங்க மாநிலத்தில் இருக்கிறவங்க. ஆனால் இறங்குதுங்க அங்கே, அது ஏர்போர்ட்ஸில் தான் இறங்கும். வெளிநாட்டு பொருள்லாம் அங்கே தான் வரும். ட்ரெயினில் வர முடியாது, கப்பல்களில் ஏர்போர்ட்ஸில் தான் வரும், விமானங்களில் தான் வந்து இறங்கும்.
ம்.
அது பல்க் பல்காக வரும். அது எதுக்காக வருது? இந்தியாவில் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு தானே வருது. டிஸ்ட்ரிபியூஷன் எங்கே அதிகமாக நடக்குது? திமுக ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டில் தான் போதைப் பொருள் டிஸ்ட்ரிபியூஷன் அதிகமாக நடக்குது.
ம்.
நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே, யாராவது மறுக்க முடியுமா அதை?
ம்.
ஏன்னா விசிகாவே மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க போதைக்கும் சேர்த்து மாநாடு நடத்துகிறாங்க.
போதை பொருள்களுக்கு எதிர்ப்பு மாநாடையும் இணைந்து நடத்துகிறார்கள் என்றால் கூட்டணி இருக்கிற அவங்களுக்கே தெரியுது இப்போ அது போதைப் பொருள் கலாச்சாரம் கொடிகட்டி பறக்குது என்பது.
ம்
மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாங்க. ஏன்னா அவங்க குறிப்பாக அந்த கள்ளச்சாராய குடிகளை இறந்தவங்களில் பெரும்பாலானவங்க தலித் மக்கள், பட்டியலின மக்கள்.
இல்லை, நம்ம அந்த டாபிக் வரலாம்.
இல்லை, அதுக்குள்ளே போகலை நான்.
ம்
அதனால் அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, ஒரு அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு இப்போ ஒரு நாடகம் நடத்த வேண்டிய தேவை இருக்குது. ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அது யார்?
ம்
மதுவை ஆட்சிக்கு வந்த பிறகு, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒழிப்போன்னு சொன்னாங்க.
ம்
பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போன்னாங்க.
இல்லை சார், அந்த நாடகம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முதல்வர் அடிக்கடி போதைப் பொருளை தடுக்கிறதுக்காகவே காவல்துறை உயர் அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு ஆய்வு கூட்டம்லாம் நடத்தினாரு.
ஆ மீட்டிங் போடுறாரு. ம் அதில் இந்த எண்ணூற்றி ஐம்பது அதிகாரிகள் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
அதெல்லாம் வெற்று விளம்பரமா?
அது ஒரு அது வரணும்ல.
ம்
இந்த வந்த தகவலில் இந்த எண்ணூற்றி ஐம்பது அதிகாரி எத்தனை பேர் அதில் போய் கலந்துக்கிட்டாங்க
ம்
அப்படி வருதுல்ல. அப்போ அது போதைப்பொருள் ஒழிப்புக்காக நடந்த கூட்டமாக, போதைப் பொருளை எப்படி பங்கு போட்டுக்கிறதுக்காக நடந்த கூட்டமாங்கிற சந்தேகம் வருதுல்ல.
கண்டிப்பாக. இல்லை, இது முதல்வரையே கே ம்
இந்த எண்ணூற்றி ஐம்பது அதிகாரிகளில் யாருமே இங்கே கலந்துக்கிறாமல் இருந்திருப்பாங்களா?
ம் ம்
அப்போ அது எப்படி கண்டுபிடிக்கப்படலை?
ம்
நான் சொன்னேன், உளவுத்துறை பலமாக இருக்கணுங்க.
ம்
உளவுத்துறை பலமாக இல்லைன்னா பல குற்றங்கள் தானாகவே நடக்கும்.
ம்
அது கண்டுகொள்ளப்படாமல் போகும், மேலும் மேலும் நடந்துக்கிட்டே போகும்.
ம்
இந்த உளவுத்துறை அதுக்காக ரொம்ப இந்த தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோம், குனியாமுத்தூர்லேருந்து பார்த்தோம், உளவுத்துறை ஃபெயிலியர். உளவுத்துறை ஐஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்
எல்லாம் ஒவ்வொன்றா பாருங்கள்.
ம்
கள்ளக்குறிச்சி, ம மரக்காணம் எல்லாத்துலேயும் உளவுத்துறை ஃபெயிலியருங்கிறாங்க.
ம்
அந்த மக்கள் சொல்கிறாங்க, வெளிப்படையாக விற்கிறாங்க நடு தெருவில், சிட்டிக்குள்ளே காவல் நிலையத்திலேருந்து முந்நூறு மீட்டர், கிலோமீட்டரில் மீட்டர் தூரத்தில் விற்கிறாங்க. எப்படி தெரியாமல் இருக்கும் காவல்துறைக்கு?
ம் இல்லை, முதல்வர் அடிக்கடி மீட்டிங் போடும்போது சொல்கிறாரு ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் செய்யணும், அதெல்லாம் காவலர்கள் ஃபாலோ பண்ணவே இல்லையா என்ன?
தொகுதி எம்எல்ஏ போய் இல்லை, கடுமையான நடவடிக்கை என்ன அதை எடுத்திருந்தால் இந்த அளவுக்கு இப்போ வந்திருக்காதே.
ம்
அதான் அதான் சொன்னார்ல, நம்ம இதில் அறிமுகத்தில் two point O three point ஓலாம் பண்ணாங்க சைலேந்திர பாபு அவர்கள் இருந்தப்போ. அந்த ரிசல்ட் என்ன?
ம்
நீங்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. டெய்லி நமக்கு பத்திரிக்கையில் பார்க்குறோம், முந்நூறு கிலோ பிடிச்சாங்க.
இப்போ அது எல்லாமே நாடகன்றீங்களா?
இல்லை பிடிச்சது நாடகமா, இல்லை பிடிச்சது திரும்ப உள்ளே விட்றாங்களா, டிஸ்ட்ரிபியூஷனில் விட்றாங்களா, எப்படிங்க வந்துக்கிட்டே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவ்வளோ பிரமாதமான டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு.
இல்லை சார், ஒரு இரநூறு முந்நூறு கிலோவை கொடுத்துட்டு பின்னாடி ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோவை கடத்திட்டு இருக்காங்களோ?
ஆ அது கூட பல சந்தேகங்கள் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம்
ஏன்னா பிடிச்சா குறையணும் இல்லைங்க, மேலும் மேலும் அதிகமாகிட்டே வந்துகிட்டே இருக்குது.
ம் பேசுவோம் சார், பேசுவோம்.
ஆ
கலை சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், குற்றவாளிகள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு குற்றம்ங்கிறது நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. மோகன் சார் சொல்கிறாங்க, இன்றைக்கு முதல்வர் உறுதியாக நடவடிக்கை எடுத்ததுனால தான் இந்த எண்ணூற்றி ஐம்பது அதிகாரிகள் சிக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அவருக்கு தெரியலையேங்க. அவர் துறையிலிருந்து எண்ணூற்றம்பது அதிகாரிகள் ஒருத்தர் ரெண்டு பேர் அங்கென்றும் இங்கொன்றுமாக இருந்தால் அது எங்கேயுமே இருக்கும்.
ம்
அதிமுக ஆட்சியில் கூட எந்த ஆட்சியிலும் இருந்திருக்கும். ஆனால் எவ் எண்ணூற்றி ஐம்பது என்பது மிகப்பெரிய நம்பருங்க. அவ்வளோ பேர் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்கிற விஷயம் கள்ளக்கடத்தல்காரர்களோடு, இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடு அவர்கள் நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள் என்ற விஷயம் உளவுத்துறை சொன்ன பிறகு தானே தெரியுது.
ம்
முதல்வருக்கும் இப்போ தான் தெரிஞ்சிருக்கும், நமக்கு இப்போ தான் தெரியுது.
ம்
நமக்கு தெரியும் போது தான் முதல்வருக்கும் தெரியுது.
ம்
அந்த பொறுப்பில் இருக்கிற அவர், அந்த துறைக்கு பொறுப்பானவருக்கு இல்லை ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறாங்கிற அந்த கட்டத்திலே தெரியணும் இல்லையா?
ம்
எள்ளியராக தெரியணும். நமக்கு முன்னாடி அவருக்கு தெரியணும்ல, நமக்கு பின்னாடி அவருக்கு தெரியுதுன்னா என்ன அர்த்தம்?
ம் இல்லை சார், இப்போ இந்த இடத்துல தான் இப்போ கஞ்சா வேட்டை two point zero three point ஜீரோன்லாம் நம்ம பண்ணோமே, இன்னும் இந்த கஞ்சா போதையை நம்மளால் வந்து தடுக்க முடியல, போதைப் பொருள் நடமாட்டத்தை அந்த இடத்துலயே அவர் கண்டுபிடிச்சிருக்கணும்ல, ஏன் கண்டுபிடிக்கல?
அது துறை பொறுப்பு இருந்து என்ன அர்த்தம்? அவர் கண்டுபிடிக்கலை, அவரால் முடியலை, அதிகாரிகள் கையில் கொடுத்துட்றாங்க. இந்த ஆட்சி வந்து அதிகாரிகளுடைய ஆட்சியாக இருக்குன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் நான் சொல்லலை, அமைச்சர்கள் சொல்கிறாங்க. எங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அதிகாரிகளே கையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு முழுமையான பொறுப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. கீழ்மட்டங்களில் அதிகாரிகள் வந்து கட்சிக்காரர்களுக்கு பயப்படுறாங்க, அதுவும் நடக்குது.
ம் ம்
இரு முனைகளில் இந்த நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
முதல்வருடைய கண்காணிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. உதாரணம் நான் சொல்கிறேங்க, இந்த மூணு பேருடைய நெக்ஸஸ் நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில்.
ம்
ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாபில் வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி பஞ்சாப் தான் இந்தியாவிலேயே இந்த ட்ரக் டிராஃபிக்கு ஹப்பு. அது போதைப்பொருள் கடத்தலுக்கு விநியோகத்துக்கு ஹப்பாக இருந்துச்சு.
ம்
அது இப்போ என்சிஆர்பி டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுவீங்க. அதாவது கிட்டத்தட்ட இங்கெல்லாம் மாணவர்களில் பதினோரு பெர்சன்ட் பதினஞ்சு பெர்சன்ட்டுங்கிறாங்க. அங்கெல்லாம் ஒரு கட்டத்தில் ஐம்பது பெர்சன்ட் அறுபது பெர்சன்ட் போதைக்கு அடிமையாக இருந்த ஒரு மாநிலம் அது.
ம் ம்
அந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடு விநியோகஸ்தர்களோடு அந்த காவல்துறைக்கும் அங்கிருந்த ஆட்சியாளர்களுக்கும் தொடர்பு நெருக்கமாக இருந்துச்சு.
ம்
அதே ஆம் ஆத்மி அங்கே வந்தப்போ என்ன சொன்னாங்க, நாங்கள் இந்த போதைப்பொருள் கடத்தலை அதை நிறுத்துவோம். அதுதான் ஹப்பாக இருந்துச்சு, கடத்தல் ரூட்டாக இருந்துச்சு.
ம்
அதை நிறுத்துவோம், அங்கே விநியோகத்தை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் சொல்லி இப்போ ஆம் ஆத்மி இது பஞ்சாப் வந்து மூணாயிரத்துக்கு போயிருக்குது. அந்த பஞ்சாப் விட்டு போன ரெண்டாயிரத்துக்கா நம் நம் பஞ்சாப் விட்டு விலகின இடத்த நம்ம பிடிச்சிட்டோம். அப்போ என்ன அர்த்தம்?
அப்போ நம்ம ஹப்பா மாறிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறீங்களா?
இது எதிர்மறையாக பாருங்களேன், இதை இது எதிர்மறையாக பாருங்களேன்.
ம்
அப்படின்னா ஆட்சியாளர்கள் இப்போ அதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க, அதுக்கு ஆதரவாக இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
ம் ம்
அங்கே ஆட்சியாளர்கள் ஆதரவாக இல்லாதனால காவல்துறையினருக்கு அங்கே நெக்ஸஸ் இருந்திருக்கும், ஆனால் அவங்களால செயல்பட முடியாமல் அவங்க கட்டுப்படுத்தப்பட்டார்கள்.
ம்
எஃபெக்டிவ் ரெஸ்ட்ரிக்ட் எஃபெக்டிவ்லி ரெஸ்ட்ரிக்டட்.
ம்
ஆனால் இங்கே அப்படி இல்லை, கட்டுப்படுத்தப்படவில்லை.
ம்
அதனால தான் எண்ணூற்றி ஐம்பது அதிகாரிகள் இன்றைக்கி இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க.
ம்
அது வரைக்கும் நீங்கள் இந்த அரசு தூங்கிட்டு இருந்திருக்குது, அந்த அரசும் உடந்தையாக இருந்திருக்குது.
ம் அப்போ முதல்வருடைய நிர்வாக திறமையின்மையை தான் இது காட்டுதா?
அதனால தாங்க இப்போ அதிமுக ஆட்சியிலும் இல்லைன்னு நான் சொல்லலை, இருந்துச்சு. இவங்களே குட்கா பாக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் சட்டமன்றத்தில் கொடுத்தாங்க, போட்டாங்க, காட்டினாங்க, இங்கே போதைப் பொருள் அதிகமாக இருக்குன்னு. அப்போ பிடிபட்டதை விட இப்போ அதிகமாக பிடிபடுது.
ம்
நாங்கள் தான் அதிகமாக பிடிபட்டோம், பிடிச்சிருக்கோம், அதனால தான் அது அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சார் சொன்னார். அது பிடிக்கிறது இவங்க இல்லைங்க, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ, மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்குது.
ம்
அவங்க அப்பையும் பிடிச்சா இப்பையும் பிடிக்கிறாங்க. ஆனால் அப்போ பிடிபட்டது குறைவு, இப்போ ரொம்ப அதிகமாக பிடிபடுது. எல்லாருக்கும் தெரியுது இது அங்கு இங்குன்னா அதை பற்றி எல்லா இடங்களிலும் பரவிடுச்சுங்கிறது தெரியுது.
ம்
இந்த போதை தன்மையை தமிழக மக்களுக்கு ஊட்டியது இந்த திமுக தான். மதுவிலக்கை இப்போ அவங்க தான் முதல்ல நீ நீக்கினாங்க.
ம்
அப்போ இருந்து தான் போதைக்கு ஒரு தலைமுறை அடிமையாக ஆரம்பித்தது.
ம்
அந்த மது மது விலக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு போகிறாங்க, போதைப் பொருட்களுக்கு போகிறாங்க, கள்ளச்சாராயங்களுக்கு போகிறாங்க. இதானே சரித்திரம். இதில் வந்து இவங்க தான் வந்து மதுவை முதல்ல கொண்டு வந்தவங்க தான் போதைப் பொருட்கள் நடமாட்டத்திற்கு பெரிய அளவுக்கு இன்றைக்கி உதவி கொண்டிருப்பவர்கள் அவங்க இவங்க தான்.
நன்றி சார், நன்றி சார்.